ஹாய் ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட சமயபுரம் மாரியம்மன் கோயில் போனோம். அப்படி கோயில் போன அனுபவத்தை தான் ஷேர் பண்ண போகிறோம். இது சாதாரண அனுபவம் இல்லை, அந்த அம்மனே எங்களுக்கு மனித ரூபத்தில் காட்சி பல வாட்டி தந்தாங்க. அதையும் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது Samayapuram வந்து இது வந்து எனக்கு ரெண்டாவது வாட்டி. மொதல் வாட்டி நான் எப்போ போனேன் பார்த்தீங்கன்னா, என்னோடய சின்ன வயசில் ஒரு பத்து வருஷம் முந்தி போயிருப்பேன். அது வந்து திருப்பதி டூர் போட்டிருந்தாங்க. அப்போது வந்து தமிழ்நாட்டில் ஓவராலாக எல்லா கோயில், தஞ்சாவூர் கோயில், Samayapuram, வேளாங்கண்ணி, பிள்ளையார்பட்டி, அப்படி எல்லா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அப்படி எல்லா ஊருக்கும் கவர் பண்ணுற மாதிரி டூர் போட்டிருந்தாங்க. அப்படி போகும்போது சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போனோம். அப்போ அந்த டைம் சரியான கூட்டம், கோயில் அம்மனை தரிசிக்க முடியல. ஏன்னா டூர் போட்டவங்க சொல்லிட்டாங்க, அடுத்து வேறு ஊருக்கு போகணும்ப்பா, இவ்வளோ லைனில் நின்று சாமி கும்பிட முடியாது, எல்லாம் வெளியே நின்னே கும்பிட்டு வந்துடுங்கன்னு. அப்புறம் நாங்கள் வெளியே நின்னே கும்பிட்டோம். ஆனால் உள்ளே அந்த வேப்ப மரம் உண்டுல, அதை மட்டும் சுற்றி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் Samayapuram போகிற வாய்ப்பே எங்களுக்கு அமையலை. பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு, அமையலை. இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் எங்களுக்கு அமைஞ்சிது. அதான் Samayapuram போனோம். நாங்கள் Samayapuram மட்டும் போகல, ஸ்ரீரங்கம் சாமியை கும்பிட்டுட்டு Samayapuram போகலான்னு பிளான் போட்டிருந்தோம். அது ப காலையில் இருந்து மதியம் வரைக்கும் ஸ்ரீ ஸ்ரீரங்கம் சாமியை கும்பிட்டுட்டு மதியம் மூன்றரை மணிக்கு மேலே Samayapuram போகலான்னு பிளான் போட்டு கோயிலேருந்து வெளியே வந்துட்டோம். இப்போது பஸ்ஸு கண்டக்டரை டிக்கெட் எடுக்கும். என்னென்னா எந்த ஸ்டாப்பில் இறங்கி அடுத்து Samayapuram போகிறோன்னு எனக்கு தெரில. அப்போ கண்டக்டர் சொல்கிறாங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுங்க, அங்கே இறங்கி நீங்கள் பஸ்ஸில் போங்க, அடுத்த பஸ்ஸில் போங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ திடீர்னு ஏதோ பாட்டி வந்தாங்க, நான் போகிற ஸ்டாப்புக்கு நீங்கள் வாங்க, அங்கே வந்து அங்கேருந்து பஸ் ஏறி போங்க, உங்களுக்கு ஈஸியாமே என்கிட்ட சொல்கிறாங்க. அப்போது என்னடா பாட்டி யாருன்னே தெரியாது நமக்கு இப்படி ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நினச்சி நானும் பாட்டி சொல்கிற இடத்துக்கு நான் எங்கள் அப்பா அம்மா எல்லாம் இறங்கிட்டோம், தம்பி எல்லாருமே. அதுக்கப்புறம் பாட்டி அங்கே கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போன இடத்துல அந்த பாட்டிக்குள்ளே பஸ் வந்துட்டு, அந்த பாட்டி போக வேண்டிய ஸ்டாப்புக்குள்ளே பஸ் வந்துட்டு, பாட்டி நீங்கள் போகலையே கேட்கும்போது, இல்லைப்பா நான் உங்களை ஏற்றிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் கூட சொன்னோம், பாட்டி அதெல்லாம் வேண்டாம், Samayapuram பஸ் இதுலேருந்து வரும்ல, நாங்கள் அதை ஏறி போய்க்கிடுறோம், உங்களுக்கு எதுக்கு சிரமம் சொல்லும்போது, இல்லை உங்களை ஏற்றி வழியை அனுப்பிச்சிட்டு தான் நான் போவேன் அப்படி சொன்னாங்க. நாங்கள் எவ்வளோ சொன்னோம், கேட்கவே இல்லை. கடைசியில் எங்கள் எங்களுக்குள்ள பஸ்ஸும் வந்துச்சு. எங்களை ஏற்றி விட்ட பிறகு தான் பாட்டி போயிருக்காங்க. அந்த பாட்டிக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து நாங்களும் அந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போயிட்டோம். இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். எந்த ஸ்டாப்பில் எங்களுக்கு இறங்கணும்னு தெரியல. அதாவது கோயிலில் முன் வாசல் ஒன்று இருக்குது, பின் வாசல் ஒன்று இருக்குது சொல்கிறாங்க. எங்களை வந்து எந்த ஸ்டாப்பில் இறங்கணும்னு தெரியல. அப்போது டீச்சர் வந்தாங்க. டீச்சர் சொன்னாங்க, தம்பி நீங்கள் எங்கே எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்க. நான் Samayapuram போகிறேன் அப்படின்னோடனே, நாங்கள் வந்து ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்குப்பா, நீங்கள் எந்திரிச்சோன்னா உங்கள் இடத்துல நாங்கள் உட்காந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆ சரி டீச்சர்னு சொல்லிட்டு நாங்களும் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, தம்பி நான் உங்கள் கோயில் முன் வாசலில் இறக்கி விட்றேன், நீங்கள் அங்கேயே இறங்கிக்கோங்க, அப்போ தான் அம்மன் முன் வாசல் போக முடியும், இது சைடு வாசல் இங்கே வேணாம் சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது கண்டக்டர் கரெக்டாக சமயபுரம் மாரியம்மன் கோவில் ஸ்டாப்பில் இறங்குங்கன்னு அந்த டீச்சர் கரெக்டாக சொன்னால், இந்த ஸ்டாப் கிடையாதுப்பா, நான் சொன்னேன் முன் முன்னாடி ஸ்டா அந்த ஸ்டாப்பில் உங்களை இறக்கி விட்றேன்னு. அப்போது டீச்சர் வந்து சொன்னப்போ முன் ஸ்டாப்பில் இறக்கி விட்டாங்க. அப்போ டீச்சருக்கு நன்றி சொல்லிட்டேன். அப்போ கோயிலுக்கு வந்தோம். வந்துட்டு வெளியில் டீ கடையில் டீ குடித்தோம். ஏன்னா மூ நாலு மணிக்கு ப பஸ் ஏறும்போது டீ குடிக்காமல் தான் ஏறணும். கோயில் வளாகத்துக்கு முன்னாடியே டீ கடை இருந்துச்சு. டீ குடிச்சிட்டு பொது தரிசனத்தை சாமி தரிசனம் பண்ணலான்னு சொல்லி பொது தரிசனம் அந்த லைனுக்கு போனோம்.
கையில் பேக்லாம் இருந்துச்சு. பேக்கு செப்பல்லாம் ஒரு இடத்துல கழட்டி வச்சுட்டு நாங்கள் க்யூவில் லைனில் நின்னோம். எங்கள் அப்பாவுக்கு வந்து பொதுவாக இந்த மாதிரி கூட்டம் பிடிக்காது பார்த்துக்கோங்க. அதனால் எங்கள் அப்பா நான் வரல, நான் பேக்லாம் பார்த்துட்டு வெளியே இருந்துக்கிறேன், நீ அம்மா தம்பி சாமி கும்பிட்டுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நானும் அம்மா தம்பிலாம் லைனில் நிற்கோம். அப்போ லைன் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். இல்லை எங்களுக்கு இன்னொரு விஷயம் வேறு இருக்குது. என்னென்னா, நாங்கள் எட்டரைக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டிருக்கோம். இப்போ மணி வந்து அஞ்சு கிட்ட ஆகிட்டு. அப்போ இன்னும் மூணு மணி நேரம் தான் இருக்குது. அப்போ ஒரு அக்காட்ட கேட்கும், அக்கா க்யூ எவ்வளோ நேரம் போகும்னு. ஏன்னா நமக்கு தெரியாதுல்ல இங்கேருந்து க்யூ எப்படிலாம் போகும் வைக்கும்னு. அந்த அக்காட்ட அந்த அக்கா சொல்கிறாங்க, தம்பி எப்படியும் மூணு மணி நேரம் ஆயிரும்பா அப்படிங்காங்க. எங்களுக்கு தூக்கி வாரி போட்டுட்டு, ஏன்னா எட்டரைக்கு அங்கே ட்ரெயின், இந்த அக்கா மூணு மணி நேரம் ஆகும்னு சொன்னாச்சுன்னா நமக்கு கரெக்டாக இதே எட்டு மணி ஆயிரும். அரை மணி நேரத்தில் எப்படி அங்கே போக முடியும்? வரும்போதே சரியான டிராஃபிக்கு, எப்படி போக முடியும் அப்படின்னு நினச்சி அப்படியே குழப்பத்துலேயே இருக்கோம். என்ன பண்ணுறது எது பண்ணுறது நானும் எங்கள் அம்மா பேசிகிட்டே வரோம். அப்போ எங்கள் அம்மா சொல்கிறாங்க, எல்லாம் போயிடுவோம், வெளியேன்னு சாமி கும்பிட்டுட்டு போவோம், வெளியே திருநீறு வாங்கிட்டு அங்கேருந்து சாமி கும்பிட்டுட்டு போயிடுவோம் சொல்கிறாங்க. அப்படியே நானும் அப்படி யோசிச்சுட்டே நிற்கேன். லைன் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுது. அப்போது பக்கத்தில் எங்கள் அம்மாவுக்கு முன்னாடி ஒரு அக்கா இருந்தாங்க. அந்த அக்கா என்ன பே பேசிகிட்டே இருக்கீங்களே என்னன்னு கேட்கும்போது, இப்படி நாங்கள் இங்கே இருந்து திருச்செந்தூர் பக்கத்துலேருந்து வந்திருக்கோம், எங்களுக்கு ட்ரெயின் எட்டரை மணிக்கு, மூணு மூணு மணி நேரம் நின்னாச்சுன்னா நாங்கள் ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவோமே, எப்படி சாமி கும்பிட்றது தெரிலன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, மூணு மணி நேரம்லாம் ஆகாதுங்க, அதிகபட்சம் அரை மணி நேரம் தான், நீங்கள் லைனில் நின்னுங்க சாமி கும்பிட்றலான்னு சொல்லி அந்த அக்கா அந்த சாமி கும்பிட்ற போகிற வரைக்குமே எங்களுக்கு மோட்டிவாக பேசிகிட்டே இருக்காங்க, அந்த அக்காவும் அந்த அக்கா ஹஸ்பண்டும். அப்போது அவங்க சொல்லும்போது எங்கள் மனசில் ஒரு தைரியம் இருந்துச்சு. அந்த அக்கா சொல்லும் போதும் சொல் சொன்னதுக்கப்புறம் லைனு ஓரளவு ஃபாஸ்ட்டாக போச்சு. அந்த அக்கா சொன்னது போலவே லைன் சன்னிதானம் அம்மன் சன்னிதானம் கிட்டே போயாச்சு ஒரு அரை மணி நேரத்துலேயே. அப்போ தான் மனசு திருப்தியாக இருந்துச்சு. அப்போது நேராக இப்போ அம்மன் முன்னாடி முன் லைனுக்கு வந்தாச்சு. யாருக்குமே தரிசனம் கிடைக்காது, அந்தளவு தரிசனம் கிடச்சிது. எப்படி பார்த்தீங்கன்னா, நாங்கள் கரெக்டாக போகும்போது பூஜை ஆகிட்டு அம்மனுக்கு. நாங்கள் நின்று சாமியை பொறுமையாக தரிசனம் பார்த்துட்டே வரோம். அம்மனை போதும் போதும் சொல்கிற அளவுக்கு அம்மனை பார்த்துட்டு அம்மனோட அழகை ரசித்து அம்மன் கண்ணை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே நம்ம பார்க்குறாப்புல இருந்துச்சு. அவ்வளோ அழகாக அம்மன் இருந்தாங்க. அப்படியே ரசித்து அம்மனை மனசுருக வேண்டிகிட்டே வந்தோம். வர வழியில் அப்படியே அர்ச்சனை கொடுக்காங்க. முன்னாடி அர்ச்சனை வந்து பூ எங்கள் அம்மாவுக்கும் கனி எனக்கும் தந்தாங்க. எனக்கு முந்தி போனவங்களும் கொடுக்கல, எனக்கு பிந்தி வந்தவங்களும் கொடுக்கல. அவங்களாம் மாலை போட்டு அந்த ஆதிபராசக்தி அம்மனுக்கு மாலை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கே அந்த கனி பிரசாதம் எதுவும் கொடுக்கல. எனக்கு எங்கள் அம்மா கொடுக்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா ஒரு பாட்டி ரூபத்தில் வந்து பஸ் ஏற்றி அனுப்பி வச்சு, இன்னொரு டீச்சர் ரூபத்தில் வந்து நீ கோயில் வாசல் முன்னாடி முன் வாசல் வழியாக இறங்கு சொல்லி, உள்ள ஒரு அக்கா, அந்த அக்கா ரூபத்தில் அம்மா வந்து எங்களுக்கு நீங்கள் லைனில் நின்று போகாதீங்கன்னு சொல்லி கடைசி அம்மன் தரிசனம் கிடச்சி திருப்தியாக தரிசனம் இருந்துச்சு. நல்லா வேண்டுதல் வச்சோம். அதுக்கப்புறம் வெளியே வந்தோம். வந்து பிள்ளையாரை வணங்கிட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு திருப்தியாக போனோம். கோயிலுக்கு சாமியை கும்பிடவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்த எங்களை அம்மன் திருப்தியாக சாமி தரிசனம் பண்ண வச்சா.
நான் சொன்னோம்ல, அம்மனே வந்து காட்சி கொடுத்தாங்க. அந்த பாட்டி, இந்த டீச்சர், இந்த அக்கா தான். யாருன்னே தெரியாது. எங்களை அம்மன்கிட்ட விடுற வரைக்கும் ஒவ்வொருத்தங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பதிமூணு வருஷம் கழித்து போனாலும் திருப்தியாக அம்மனை சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். சாமி தரிசனம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் பஸ் ஏறினோம். பஸ் ஏறி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சு டிராஃபிக்கில். அந்த ஒரு மணி நேரம் டிராஃபிக்கில் எப்படியோ கடந்து போய் ஸ்டேஷனுக்கு போயிட்டோம். போயிட்டு அங்கே பொறுமையாக ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக நமக்கு தேவையான ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு நமக்குள்ளே ட்ரெயின் வர்றதுக்கு டைம் இருந்துச்சு. அந்த ட்ரெயினில் ஏறி பொறுமையாக நாங்கள் போய்கிட்டோம். எங்கள் அம்மாலாம் அழுதுட்டாங்க கோயிலில் இருக்கும்போது, என்னடா சாமியே கும்பிட முடியாதா அப்படின்னு சொல்லி அழுதுட்டாங்க. என் தம்பிக்கெலாம் டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா கூட்டம் எப்படி இருக்கு, அப்பா வேறு ஏசுவாங்க. நானும் என்ன பண்ணுறதா முழிச்சிட்டு இருந்தேன். ஆனால் எப்படியோ அந்த அம்மன் அருளால் தான் சாமியை போய் கும்பிட்டுட்டு வந்தோம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணன் சொன்னாங்க, அந்த அக்காவோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க, தம்பி நீ நினச்சா சாமியை கும்பிட முடியாது, அவன் நினச்சா அவன் சாமி கும்பிட முடியும்னு. அந்த அண்ணன் சொன்னது கரெக்டு தான். ஏன் பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா சொன்ன மாதிரி நான் அப்பயே வெளியே போயிருக்கலாம். ஆனால் அந்த அக்கா ரூபத்தை போகாதீங்க இருங்க சொன்னாங்க. கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து சாமி கும்பிட போனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த அண்ணன் சொன்னது கரெக்டு தான். அந்த அண்ணன் சாமி கும்பிட்டு வந்த பிறகும் சொன்னாங்க, தம்பி நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நீ நினச்சா போக முடியாது, நீ நினச்சா கும்பிட முடியாது, அந்த அம்மா நினச்சா மட்டும்தான் சாமி கும்பிட முடியும், சாமி கும்பிடவே போக முடியும்னு. அதே மாதிரி அந்த அண்ணன் சொன்ன மாதிரி நடந்துச்சு. இந்த பயணத்தை கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காண்டி தான் இந்த பதிவும் பதிவு பண்ணுறேன். சொன்னால் எங்களோட பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் முத்துக்குமார். பாய் மக்களே.